ஆரம்பமாய் கடுமையான வெயில் தாக்கத்திலிருந்து ஓரளவு வெயிலை குறைத்து அல்லாஹ் தன் அருள்மலையை இறக்கி வைத்ததற்காக ஆரம்பமாக ரப்பே உனக்குத்தான் அனைத்து நன்றிகளும் என்று அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதோடு, ஆங்காங்கே இந்தியா முழுக்க நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் தேர்தலுடைய ரிசல்ட் ஜூன் நாலு. ரப்பே நல்லாட்சி அமைவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, இந்த இந்தியாவிலே வாழக்கூடிய எல்லா மக்களும் நிம்மதியாக சகோதரர்களாக இந்தியர்களாக ஒற்றுமையாக வாழ்வதற்கு நல்லாட்சியை ரப்பே நீ வழங்குவாயாக என்று இந்த நல்ல நேரத்தில் நாம் துஆ செய்து கொண்டு, இன்றைய காலையில் டென்த்து ரிசல்ட் தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. சரியாக ஒன்பதரை மணி கிட்டத்தட்ட எழுதுகிறார்கள். ஒன்பது லட்சம் மாணவ மாணவிகள் பரீட்சை எழுதியிருக்கிறான். காலையிலே ஒரே பரபரப்பு. குழந்தைகளுக்கு என்ன பரபரப்புன்னா, இன்னும் அரை மணி நேரத்தில் ரிசல்ட் வரப்போகுது, என்ன மார்க்குன்னு தெரியல, என்ன ஆக போகுதுன்னு தெரியல அப்படின்ற ஒரு பயம், நடுக்கம், வருத்தம், ஆசை, இப்படி பல முனைகளில் சொல்லலாம். நல்லா எழுதுனவங்களுக்கு ஆசை இருக்கும், நம்ம நல்ல மார்க் வந்துருவோம், எப்படி ரிசல்ட் வந்த உடனே நம்ம கேட்டது வீட்டில் கிடைக்கும் அப்படின்ற ஆர்வம் உள்ள குழந்தைகள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரிசல்ட் வரப்போகுது, இதுவரை எப்படியோ சமாளித்து தப்பிச்சு வந்துட்டோம், மார்க்கு கம்மியாக வாங்கினா இங்கே நம்ம அத்தா நம்மளை அடிப்பாரோ, சொந்த பந்தமெல்லாம் நம்மளை திட்டுவாங்களோ, பக்கத்து வீட்டுக்காரன் நிறையா மார்க் வாங்கி நம்ம கம்மியாக வாங்கிட்டேன்னு சொன்னா நம்மளை கேவலமாக பேசுவாங்களே அப்படின்ற பயம் இன்னொரு சாரார் மாணவ மாணவிகளுக்கு இருப்பதை நாம் பார்க்கிறோம். சரி, குழந்தைகளுக்கு தான் இப்படின்னு பார்த்தா இது எல்லாத்துக்கும் இந்த பதட்டம் இருக்காது. தான் குழந்தை டென்த்து கஷ்டப்பட்டு இரவு பகலாக கண்ணு முழிச்சு கஷ்டப்பட்டு படிச்சு எழுதிச்சு, தான் பையன் படிச்சு எழுதுறான், அவன் மார்க்கு நல்ல மார்க்காக வரணும்னு அத்தாவும் துவா செஞ்சிருப்பாரு, அம்மாவும் துவா செஞ்சிருக்கும். அவங்களும் இந்த ஒன்பதரை மணிக்கு முன்னால ஒன்பது மணியிலிருந்தே பரபரப்பு தொற்றிக்கிறோம், என்ன ஆச்சுன்னு தெரியல ரிசல்ட்டு. அன்றைக்குன்னு பார்த்து சில குழந்தைகள்லாம் லுகா தொழுகும், தேர்வெல்லாம் முடிஞ்சுச்சு, தேர்வு முடிஞ்சு ரிசல்ட் முடிஞ்சு அவன் மார்க்கெல்லாம் அடிச்சு சேவிங் பண்ணி வச்சுட்டான், சேவிங் பண்ணி வச்சிருக்க ரிசல்ட். ஆனா இருந்தாலும் ஒரு மன நிம்மதிக்காக வேண்டி அன்றைக்கு லுகா தொழுது சில குழந்தைகள் யாரெல்லாம் நல்ல மார்க் வரணும் அப்படின்ற அந்த குழந்தைகளுக்குத்தான் ஏதோ படபடப்புன்னு பார்த்தா அந்த குழந்தையை பெற்றவர்களுக்கும் படபடப்பு, ரப்பி என் குழந்தை நல்ல மார்க் எடுத்தரணும். அது யாருக்கு இருக்குன்னு சொன்னா அந்த குழந்தை பரீட்சை எழுதி ரிசல்ட்டுக்கு காத்துக்கிட்டு இருக்கிற அந்த பெற்றோர்களுக்கு மாத்திரம்தான் அந்த ஒரு படபடப்பு இருக்கும்.
நம்மள மாதிரி சாதாரண ஆளா இருந்துன்னு சொன்னா நமக்கு ஒன்றும் தெரியாது. சரி, ஏதோ குழந்தைய பரீட்சை எழுதுக எழுதுக ஏதோ ரிசல்ட் வரும், என்னமோ படிக்கட்டும், எப்படியோ படிக்கட்டும் அப்படி நம்ம கடந்து போயிடுவோம். சரி, இந்த பதட்டமும் இந்த கவலையும் எதை காமிக்கிறது என்று நாம் ஆய்வு செய்கிற பொழுது அன்பிற்குரியவர்களை, நாளை நம்முடைய பெயரை கூப்பிடப்படும், இன்னாருடைய மகன் இன்னார் இங்கே வா என்று அழைத்து உலகத்தினுடைய தேர்வுகளின் ரிசல்ட் சொல்லப்படுகிற பொழுது யாருக்கு வலது கரத்திலே அல்லாஹ் தஆலா பட்டோலையை வழங்குகிறானோ அவன் சுவனவாதி. யாருக்கு இடது கையில பட்டோலை வழங்கப்படுகிறதோ அவன் தேர்வில் தோல்வியுற்றான். அதுக்கப்புறம் எந்த முயற்சியும் பண்ண முடியாது. இங்க டென்த்தில் ஃபெயில் ஆகி போயிட்டா கூட ஏதோ அது இதுன்னு பண்ணிடலாம். காலேஜில் அரியரு அது இதுன்னெலாம் வாங்கி எப்படி நம்ம என்ன செஞ்சிடலாம், ரிட்டர்ன் பண்ணிடலாம். ஆனால் அந்த தேர்வு முடிவு முடிஞ்சது, அவ்வளவுதான். ஆனால் சாதாரண தன் குழந்தை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி இரவுகள் கூட சரியாக தூங்காத பெற்றோர்கள் இருக்கிறார்கள். நான் ஒரு பையன்கிட்ட கேட்டேன், மதரசால ஓதுற பையன் டென்த்து முடிச்சிருக்கிறான். டேய் வெள்ளிக்கிழமை மதரசாக்கு வருவியா? இருக்கு அன்னைக்கு ரிசல்ட்டு. சரி, ரிசல்ட்டுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? மார்க்கு கம்மியா வாங்கினா என்னை துவைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறான். மார்க்கு கம்மியா வாங்கினா என்னை துவைத்து விடுவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனாலதான் பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ ஒவ்வொரு சாராரும் ஒவ்வொரு மாதிரியாக இந்த ரிசல்ட்டை, தேர்வினுடைய பட்டியலை எதிர்நோக்கி கொண்டிருக்கிற பொழுது நமக்கெல்லாம் ஒரு இஸ்லாமியர் என்ற அடிப்படையில் ஞாபகம் வர வேண்டும். ரப்பே, எங்களுடைய தேர்வு இந்த உலகத்திலே வாழக்கூடிய அறுபது டு எழுபது, மீறினால் எண்பது, இந்த ஆண்டுக்குள் வாழ்ந்த எங்களது தேர்வை நீ நல்ல தேர்வாக, வெற்றி பெற்ற தேர்வாக ஆக்குவாயாக. அதற்கு அடையாளமாய் நாளை எங்களுக்கு பட்டோலை வலது கையில் கொடுக்க வேண்டும். வலது கையில் கொடுக்கப்பட்டால் பாஸ், இடது கையில கொடுக்கப்பட்டால் ஃபெயில், முடிஞ்சது. இல்லைங்க நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இடது கையை பின்னாடியெல்லாம் வச்சு ஒழிச்சுக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த மலக்கு அந்த பட்டோலையை எந்த பக்கம் நீட்டுகிறாரோ அந்த கை தானே ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யும். வேண்டாம் வெறுப்புலாம் சொல்ல முடியாது. இல்லைங்க நான் வாங்க மாட்டேனுங்க, எனக்கு வலது கையில கொடுத்தாங்க வாங்குவோம்னு அந்த மலக்கு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது என்பது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள்வாக்கு. யாருக்கு என்னவோ அந்த ரிசல்ட் தான் பெரிய ரிசல்ட். அந்த ரிசல்ட்டுக்கு நாமும் நம்முடைய குடும்பத்தார்களையும் தயாரித்து வைத்துக் கொள்ளுவோம் என்ற அந்த நல்ல எண்ணத்திலே இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இந்த தேர்வுகள் மூலமாக பல விஷயங்களை நாம் யோசிக்க வேண்டும். நல்ல மார்க் எடுத்துட்டானா அவனை நல்ல என்கரேஜ் பண்ணி நல்லா படிக்க வச்சு நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வருவது தாய் தகப்பனின் இன்றியமையாத கடமை. இதற்கு குடும்ப சூழ்நிலை, எனக்கு கடன் இருக்கு, நான் கடன் அடைக்க முடியாது, என் பையன் எப்படியோ தக்கி முக்கி டென்த்து முடிச்சுட்டான், இதோடு முடிஞ்சது கொண்டே கடையில் சேர்த்து விட்டுற வேண்டியதுதான், அல்லது ஏதோ ஒரு மார்க்கெட்டில் ஏதோ ஒரு கடையில் சேர்த்து விட்டா ஏதோ ஒரு இன்கம் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு சொன்னால் டபுள் இன்கம் வரும்போது சீக்கிரம் கடன் அடைச்சிடலாம், நம்மளும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினைச்சா நாம் குற்றவாளி. என்ன இருக்கு, பையங்கிறது அதுக்கு தானே, பையனை பெக்கிறதே அதுக்கு தானே, நமக்கு பின்னாடி ஏதாவது ஹெல்ப் பண்ணுவான் உதவுவான் அப்படிங்கிறதுல தானே நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த பையனுக்கு தேவையான கல்வியை கொடுக்க வேண்டும். அந்த பையனுக்கு தேவையான நிரப்பமான கல்வியை கொடுத்தால் மாத்திரம்தான் பெற்றோர்களாக நாம் தேர்விலே வெற்றி பெறுகிறோம். அவனை பள்ளி படிப்பை இடையிலேயே நிறுத்தி தன் சுயநலத்திற்காக வேண்டி அவனை சம்பாதிக்க அனுப்பினால் நாம் தான் முதல் குற்றவாளி. கடன் இருக்கும், கஷ்டம் இருக்கும், ரப்பே அதை நான் எப்படியாவது சமாளிக்க வேண்டும், அந்த தாக்கத்தை தைரியத்தை கொடு, அந்த வலுவை கொடு, அந்த சக்தியை கொடு, எல்லா பிரச்சனையும் நான் பார்க்க வேண்டும், என் குடும்ப பொறுப்பை நான் பார்க்க வேண்டும் என்றெல்லாம் அல்லாஹ்விடத்திலே ஒரு பக்கம் முறையிட்டு விட்டு இன்னொரு பக்கம் குழந்தைகளை நல்ல முறையில் படித்தவர்களாக வார்த்தெடுக்க வேண்டும். காலம் பண்டைய காலம் மாதிரி இல்லை. முன்னாடியெல்லாம் படிப்புக்கு பெரிய முக்கியத்துவம் இல்லை, விழிப்புணர்வும் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, ஒரு நாற்பது ஐம்பது வயதை தொட்டவர்கள் சொல்லுவார்கள், நான் நகம் முளைச்ச காலத்திலிருந்தே உழைக்கிறேனுங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா ஸ்கூல் பக்கம் கூட போகல, ஆரம்பத்திலிருந்தே நான் உழைச்சுக்கிட்டு தான் இருக்கேன் என்றெல்லாம் பேசுவார்கள். அன்றைக்கு விழிப்புணர்வு இல்லை, கல்வியினுடைய மகத்துவம் தெரியல. ஆனால் இன்றைக்கு படிக்காத சமூகம் உண்மையிலேயே இந்த பூமியிலே வாழுகிற பொழுது கூனி குறுகித்தான் வாழ வேண்டிய ஒரு அவல நிலை இருக்கிறது. காரணம், அனைத்திற்கும் படிப்பு, படிப்பு அவனுடைய கல்வி, அவனுடைய உயர்வு, அவனுடைய வாழ்வினுடைய எல்லா விதமான வெற்றிகளும் அவனுடைய படிப்பில் தான் இருக்கிறது. அதனால பெற்றோர்கள் அசால்ட்டாக அசட்டையாக போதும் படிச்சது, ஏதோ நாலு காசு சம்பாதிக்கட்டும் என்றெல்லாம் அவர்களை ஒதுக்கிவிடக் கூடாது. நல்ல படித்தவர்களை நல்ல முறையில் அவர்களுக்கு உண்டான கல்வியை வழங்குவது பெற்றோர்களுடைய கட்டாய கடமையாகும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிறந்த பெற்றோர்கள் யார் தெரியுமா? நல்ல கல்வியையும் ஒழுக்கத்தையும் கொடுப்பவர்கள் தான் சிறந்த பெற்றோர்கள். நல்ல கல்வியையும் ஒழுக்கத்தையும் கொடுக்காவிட்டால் முதல் குற்றவாளி மகனுக்கு சம்பட்டி அடி விழுகுவதற்கு முன்னால் அவன் பெற்றோரை கூப்பிட்டு அடிக்கப்படும். இல்லை இதற்கு நான் நல்லாமல் செஞ்சிருக்கேன், நான் தொழுதிருக்கேன், நான் வணங்கியிருக்கேன், நான் நேர்மையா இருந்திருக்கேன் என்றெல்லாம் சொல்லுவது ஒரு புறம்.
நான் ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறேன், நான் தான தர்மம் நிறைய வழங்குறேன் என்றெல்லாம் சொல்லுவது ஒருபுறம், மறுபுறம் அல்லாஹ் திருப்பி தன்னுடைய பக்கத்தை புரட்டுகிற பொழுது தன்னுடைய மகனுக்கு செய்த அநீதங்கள், அவனுக்கு சரியான முறையிலே கல்வி கொடுக்கப்படாமல் அவன் கல்வியை கற்காமல் போவதற்கு இவர் ஒரு காரணமாக இருந்துவிடக்கூடாது. அப்படி இருந்து விட்டால் நாளை அவர் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லிய பிறகுதான் தனையனுக்கு மகனுக்கே தண்டனை தீர்மானிக்கப்படும் என்பது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார். அதே போல நல்லா படிக்கிற ஆளுகளை எப்படி படிக்க வச்சிருவாங்க, இந்த படிப்பு வரலைங்கிற ஆளுகளை போட்டு நம்ம சமுதாயம் யோசித்து பார்க்க வேண்டும். நல்லா படிக்கலையா, படிப்பு வரலையா, உடனே கொண்டு போய் ஏதாவது ஒரு கடை கண்ணியில் சேர்த்து விட்டு அவர்களுக்கு எப்படியாவது ஒரு இன்கம் வரட்டும்னு சொல்லி நம்ம அதை அப்படி விட்டுறக்கூடாது. அவனுக்கு எதிலே ஆர்வம் இருக்கிறது என்று கேட்டறிந்து அந்த ஆர்வத்தில் அவன் நுழைச்சு விட்டுரும். ஆனா சில பேருக்கு மாங்கு மாங்குன்னு படிச்சாலும் படிப்பு வராது. அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அது நம்ம கையில ஒண்ணும் இல்லை. எல்லா பேருமே ஐநூறுக்கு ஐநூறு வாங்க முடியுமா? ஒன்பது ஒன்பது லட்சம் மாணவ மாணவிகள் இந்த டென்த் பரீட்சை எழுதியிருக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஒன்பது லட்சம் பேரும் ஐநூத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நானூத்தி தொண்ணூத்தி எட்டு எடுக்க முடியுமா? அனைவருக்கும் ஒரே மாதிரியான மெமரி பவர் அல்லாஹ் கொடுத்திருக்கிறானா? அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அப்படித்தான் இருக்கும். ஆனால் அதை கடந்து நாம் எப்படி அதை அணுக வேண்டும் என்று பார்க்கிற பொழுது, நன்றாக படிக்காதவன் இந்த உலகத்திலே வாழ தகுதி இல்லாதவன் இல்லை, அவனும் சாதிக்க பிறந்தவன். அவனை ரொம்ப நோஸ்கட் பண்ணி அவனை ரொம்ப இருட்டடிப்பு செய்வது அவனுக்கு மிகப்பெரிய தாழ்வு மனப்பான்மை தான் உண்டு பண்ணும். உமர் ரலியல்லாஹு அவர்கள் குறித்து அவருடைய தகப்பனார் சொல்லுவார். எப்படி சொல்லுவார் தெரியுங்களா? ஒட்டகம் மேய்க்கிறது கூட நீ லாய்க்கு இல்லை, ஒட்டகம் மேய்க்க கூட நீ லாயக்கு அற்றவன் என்று சொல்லப்பட்ட உமர் ரலியல்லாஹு ஒரு கட்டத்திலே மிகப்பெரிய ஒரு நாட்டிற்கு ஜனாதிபதியாக ஆகிறார்கள் என்றால் அவர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டது யார்? பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்தினார். சரியான முரடை உமரா, உமரை பார்த்து சைத்தான் வேறொரு பக்கம் வழியில் ஓடுகிறான் என்று நபி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் சைத்தானையே பயமுறுத்தியவர்கள் உமர். மற்ற சஹாபாக்கள்லாம் வரும்போது சிறுவர்கள்லாம் விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க, தப்படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு வர்றாங்கன்னு சொன்னா ஒரு சபைக்கு வர்றாங்க, அங்க சிறுவர்கள்லாம் தப்படிச்சு விளையாண்டு பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அப்படி வந்துருவாங்க, அப்படி விட்டுட்டு போயிடுவாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு வருவாங்க, பார்த்துட்டு சிரிச்சுட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு வந்துட்டாங்கன்னா ஒரு முறை முறைச்சாங்கன்னா இருக்கிறவன் எந்த தஃபை வச்சாலும் அதை கீழே போட்டு அந்த தஃபுக்கு மேல உட்காந்து மறைச்சு உட்காந்து போடுவானோ பசங்க. ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, உமர் ரலியல்லாஹு அவ்வளவு கண்டிப்பானவர்.
அவ்வளவு பெரிய முரட்டு குணமுடைய உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடைமாற்றினார்கள். உன் முரட்டு குணம், உன்னுடைய அந்த அதட்டும் தன்மை, உன்னுடைய அந்த அதிகாரத்தன்மை அனைத்தையும் நல்வழிக்கு மாற்றிவிடு என்று மடைமாற்றி விட்டார். அதே போன்றுதான் நம்முடைய குழந்தைகளை அவர்கள் எதிலே ஆர்வமாக இருக்கிறார்கள் என்று பார்த்து அவர்களை அதில் மடைமாற்ற வேண்டுமே ஒழிய, தேர்வுல கம்மியான மதிப்பெண் வாங்கிட்டான்னு சொல்லி அவனை திட்டுவது, அன்று பூரா உருன்னு இருக்கிறது, அது இயற்கை. சில பேர் வேணுனே படிக்காம இருப்பான், அவனை வந்து நம்ம கண்டிக்கணும், கண்டிக்காம இருக்கக்கூடாது. நான் கஷ்டப்பட்டு படித்தும் எனக்கு என்ன வரல, மண்டையில ஏற மாட்டேங்குது, நிறைய மார்க் எடுக்க முடியல என்று இருக்கிற அந்த சிறுவர்களுக்கு பெற்றோர்கள் தான் முதல் ஆதரவு. சரி உடுப்பா, இது முடிஞ்சு போச்சு, அடுத்த தடவை பார்த்துக்கலாம், இது இல்லாட்டி என்ன வாழ முடியாதா என்றெல்லாம் ஆறுதலான வார்த்தைகளை பெற்றோர்கள் சொல்ல வேண்டுமே ஒழிய காயப்படுத்துகிற வார்த்தையை சொல்லக்கூடாது. அதான் நான் சொன்னேன், நான் மதரசாவில் ஓதுற ஒரு பையன் டென்த் எழுதிட்டு சொல்றான், மார்க்கு நானூறுக்கு கீழே வந்துச்சு உன்னை துவைச்சிருவேன்னு சொல்லியிருக்கிறான். அப்படின்னு என்ன அர்த்தங்க? அடிக்கிற அடியில அதுக்கப்புறம் நீ என்ன ஆகுன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவன் அந்த வியாழக்கிழமை சாயந்தரம் மதரசாக்கு வரும்போதே ஒரு மாதிரியா வர்றான். என்னன்னா நாளைக்கு ரிசல்ட்டுங்க திருத்து அப்படின்னு சொல்லி. அப்போ எந்த நேரத்தில் மிரட்ட வேண்டும் உருட்ட வேண்டும் என்பது கூட தெரியாமல் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த சிறுவர்களை போட்டு படாத பாடுபடுத்த. எல்லாருமே ஐநூறுக்கு ஐநூறும் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூறுலாம் வாங்க முடியாது. ரப்பு என்ன நாடுறானோ அதுதான். அதற்காக முயற்சிக்க விடாமல் நாம் அப்படியே விட்டு விட்டுறக்கூடாது. முயற்சிக்க வேண்டும், அவர்களுக்கு ஆர்வமூட்ட வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும், அவங்களை என்கரேஜ் பண்ண வேண்டும், எல்லாம் செய்யணும். எல்லாம் செஞ்ச ரிசல்ட் இதுதானா? அல்ஹம்துலில்லாஹ். அதுதாங்க இஸ்லாம் சொல்லுது. எல்லாம் பண்ணுன முடிவு இதுதான், அல்ஹம்துலில்லாஹ். அந்த தத்துவத்திற்குள் நாம் வந்துவிட்டால் நம்முடைய குழந்தைகள் புடம்போட்ட தங்கமாக இருப்பார், நம்மை நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார். இன்றைக்கு பார்த்தா வீட்டில் சில தகப்பனுகள்லாம் வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகிட்டான்னா ஒரு யமன் வந்தது மாதிரி அவன் அவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த குழந்தையை கூட போய் அங்கங்க பதுங்கிடும், பாம்பு பதுங்கின மாதிரி. இவன் நினைப்பான், நம்ம மேல பெரிய பயம் இருக்குதுங்க, நம்ம ரொம்ப கண்ட்ரோலா வீட்டை வச்சிருக்கோங்க. அப்படி அல்ல. பயம் இருக்க வேண்டும், ஒழுக்கம் இருக்க வேண்டும். இதை தாண்டி அவரிடத்தில் அன்பாக பேசணும் தகப்பன். தாய் எவ்வளவு அன்பாக பேசினாலும் தகப்பன் இரண்டு வார்த்தை அன்பாக பேசுவது அந்த குழந்தைகளுக்கு அவ்வளவு ஆறுதலாக இருக்கும். இன்றைக்கு சயின்ஸ் ரீதியா அதைத்தான் சொல்றான். அம்மா வயிற்றிலிருந்தே பாசத்தை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு, அது வேறு, அது வேற கணக்கு. தகப்பனாகப்பட்டவன் சொல்லுகிற இரண்டு ஒரு ஆறுதலான வார்த்தை அந்த சிறுவனுடைய வாழ்க்கை தடத்தையே மாற்றி போடும். விடுப்பா, மார்க்கு தானே கம்மி, பார்த்துக்கறலாவா.
வேற வழி இல்லாமையா போயிடும், சரி முயற்சி பண்ணுன என்று இந்த நல் வார்த்தைகளைத்தான் இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. பொழுதுதான் அந்த குடும்பத்தில் சுவீட்சமாக இருக்கும். சின்ன பையன் சொல்லி அவர்கள் இடத்துல இன்றைக்கு பேசாத தகப்பன் தானே ஜாஸ்தி. சொல்லுங்க பார்க்கலாம். காலையில் எந்திரிச்சு ஒரு டியூட்டிக்கு வந்தாருன்னா நைட்டு போய் பார்க்கும்போது அந்த குழந்தை தூங்கியிருக்கும் அல்லது தூக்க கரக்கத்தில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த சிறு குழந்தைகளோடு இவர் நேரத்தை செலவிடுகிற பொழுதுதான் அந்த குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கையே பிறக்குது. இன்னைக்கு தன்னம்பிக்கை தன்னம்பிக்கைன்னா எங்க பக்கத்து ஊர்ல இருந்து வாங்குறதல்ல, அவருடைய தாய் தந்தை, குறிப்பாக தந்தை சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் தான் அந்த குழந்தைகள் செதுக்கப்படுகிறார்கள். அவர்களை பயமுறுத்திய வச்சேன்னு சொன்னா அந்த குழந்தைகள் பயந்த சுபாவத்துல தான் போகும். அந்த குழந்தைகளுக்கு உயர்ந்த லட்சியத்தை சொல்லி அவர்கள் வளர்க்க வேண்டும். உயர்ந்த லட்சியம், இப்பா நம்ம இப்படிதான் இருக்கணும், நம்முடைய லட்சியம் இது இதுவா தான் இருக்கணும், இப்படிதான் நம்ம வாழணும் என்றெல்லாம் சொல்லி சொல்லி வளர்க்கிற பொழுது நிச்சயமாக நேர் வழியை அல்லாஹ் காட்டி வைப்பான் அந்த குழந்தை. அம்ரார் அலி எல்லாம் ஒரு குழந்தையை பெத்தர்றாங்க, நொஅமான்னு பேர் வச்சிடறாங்க. நொஅமான்னு பேர் வச்சுட்டு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை தூக்கிட்டு போறாங்க. யா ரசூலல்லாஹ், என் குழந்தை நொஅமான்னு பேர் வச்சிருக்கிறேன், இவருக்கு துவா செய்யுங்க. எப்படி துவா செய்ய சொல்றாங்க பாருங்க. நிறைய பொருளாதாரத்துல பரக்கத்து வேண்டும், நிறைய குழந்தை செல்வத்துல பரக்கத்து வேண்டும் என்பதற்காக நீங்க துவா செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய சகோதரர் யாரு, இந்த அம்ரான் சொல்லக்கூடிய ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சகோதரர் அப்துல்லா இப்னு ரவாஹா, அவங்க வேற ஒரு லட்சியம்ல சொல்றாங்க. பெத்தது நீங்களாக இருந்தாலும் தாய் மாமன், அந்த குழந்தைக்கு தாய் மாமன். அம்ரார் அம்ரார் ரலியல்லாஹு அன்ஹாங்கிறது வந்து அப்துல்லா இப்னு ரவாஹாவுடைய தங்கச்சி தங்கச்சி பையன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உன் சகோதரர் ஒரு மிகப்பெரிய வீரர், ஷஹீதுகளுடைய லிஸ்டிலே இருக்கக்கூடியவர், உயர்ந்த பண்பாளர், அப்பேற்பட்ட உயர்ந்த லட்சியத்திற்காக வேண்டி நபியே நாயகமே துஆ செய்யுங்கள் என்று நீ சொல்லியிருக்க வேண்டுமே. உயர்ந்த லட்சியத்திற்காக வேண்டி என் குழந்தைக்கு துஆ செய்யுங்கள் என்று சொல்லி இருக்க வேண்டுமே. அதை விட்டு விட்டு பொருளாதாரம் இது குறித்து நீ சொல்லுகிறாயே என்று கூறி இருந்தாலும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்து அனுப்பி வைக்கிறார்கள். வரலாற்றிலே எழுதுகிறார்கள், முஆவியா ரலியல்லாஹுடைய காலத்துல இந்த நுஅமான் என்ற அந்த சிறுவர் வளர்ந்து வாலிபத்தை அடைந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார வல்லுநராக, நிறைய பொருள் சேகரித்து வைத்திருக்கக்கூடியவராகவும், குழந்தை செல்வங்களை பெற்றெடுத்து நிறைய குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடியவராகவும், அதோடு மட்டுமல்லாமல் அந்த பகுதியிலே கவர்னராகவும் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று வரலாற்று கிதாபுகள் எழுதுகிறார்கள் என்றால், நம்முடைய குழந்தைகளுக்கு உயர்ந்த லட்சியத்தை சொல்லித் தர வேண்டும். அந்த உயர்ந்த லட்சியங்கள் குறித்து அவர்களுக்கு ஆர்வம் ஊட்ட ஆர்வம் ஊட்ட அல்லாஹ் தஆலா எல்லா பொருளாதாரத்தையும் கொடுப்பான், எல்லா கல்வி ஞானத்தையும் கொடுப்பான், எல்லா விதமான பரக்கத்துகளையும் அந்த குழந்தையுடைய வாழ்வில் அல்லாஹ் தஆலா வளம் வர செய்து விடுவான்.
உயர்ந்த லட்சியம் மட்டும் இல்லை, இந்த கோர்ஸ் படிச்சு இது எடுத்துட்டா மாசம் எண்பதனாயிரம் தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம் என்ற குறுகிய வட்டத்தோடு நம்முடைய கணக்குகள் இருக்குமேயானால் அந்த கணக்கு நம்முடைய கணக்கு, அது தப்பு கணக்காகத்தான் போகும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் குழந்தைகளுக்கு உயர்ந்த லட்சியத்தை சொல்லித்தார்கள், ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு நீண்ட நெடிய பரக்கத்திற்குண்டான வாழ்வை அல்லாஹ் தஆலா விசாலமாக ஆக்கி விடுவான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த சிறுவர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கும் மதிப்பளியுங்கள். சின்ன பையன் தானே, எட்டாவது ஏழாவது தானே படிக்கிறான், பத்தாவது தானே படிக்கிறான், இவனுக்கு என்ன அறிவு இருக்க போதுன்னு நினைக்காதீங்க. அவர்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதையை கொடுங்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருப்பாங்க. எப்பவுமே எந்த சபைக்கு நீங்க போனாலும் நபி உட்கார்ந்து இருந்தாங்கன்னா அதுக்கு பக்கத்துல வலது புறத்துல அபூபக்கர் சித்திக் நாயகம் மட்டும்தான் உட்கார்ந்து இருப்பான். நபியை பார்த்தனமா தன்னுடைய கடைக்கண்ணை திரும்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது பக்கம் திரும்பி பார்த்தா நாயகம் தான் இருப்பாங்க. யாருங்க? அபூபக்கர் நாயகம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹு அவர்கள் தான் உட்கார்ந்து இருப்பாங்க. இது எல்லா சஹாபாக்களுக்கும் தெரியும். ஏதாவது ஒரு பொருள் வந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல வலது பக்கம் தான் கொடுப்பாங்க. வலது பக்கம் கொடுக்கிறது சிறப்பு. இது மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாது. எதுவ எதுவ எந்த செயலை ஆரம்பித்தாலும் வலதுபுறம் செய்வது சிறப்பு. அது சீவரதா இருந்தாலும், ட்ரெஸ் அணியறதா இருந்தாலும், செருப்பு அணியறதாக இருந்தாலும் எல்லா விதத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது வலது வலதுபுறம் தான் முக்கியத்துவம் கொடுத்தார். அதனாலதான் இமாம் தொழுகை முடித்த பிறகு இமாமுக்கு உண்டான கூலியை அல்லாஹ் கொடுத்த பிறகு நேர பின்னாடி யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு கூலி கொடுக்கப்படும். அதன் பிறகு வலதுபுறம் தான் போகும். வலதுபுறம் போய் கம்ப்ளீட் பண்ணிட்டு அப்புறம் இங்கிருந்து இடதுபுறம் போகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியது. அப்போ வலது என்பது மிக முக்கியமான இஸ்லாத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த நிறைய நடைமுறைகள் வலது பக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பார். இப்போ ஒரு பொருள் வந்தோடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க தான் முதல் முன்னோடி, அவங்கள்ட்ட தான் கொடுப்பாங்க. அப்புறம் அப்படியே பங்கு வச்சுக்கிடுவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து ஃபழ்ல் ரலியல்லாஹு வயசுல ரொம்ப சின்னவர், ரொம்ப சின்ன பையன், ஒரு பத்து பதினெண்டு வயது தான் இருக்கும், ரொம்ப சிறுவர் இருந்து அவரு உட்காந்துட்டார். அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து இடது பக்கம் உட்காந்துட்டாங்க. சரி, சின்ன பையன் உட்காந்துட்டு இருக்காரு, அவரை போய் கிளப்பிடல உள்ள, எப்பா நான் ஊர்ல பெரிய ஆளு, நபி கூட நான் உட்காந்துருக்கிறாள், நீ சின்ன பையன் வந்து என்ன இங்கே உட்காந்துட்டு அப்படின்னு கிளப்பி விடுவாங்கல்ல சில பேர். அதெல்லாம் தவறு. யாராவது உட்கார்ந்துட்டாங்கன்னா அந்த அவராக எந்திரிச்சா அது வேற கணக்கு. உங்களை பார்த்துட்டாரு, உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்னு வா எந்த எந்திரிச்சு உட்காருங்க அப்படின்ட்டு அது வேறு கணக்கு. நம்மளாக போய் என்ட்ரி ஆகி நான் உட்கார்ற இடம் நீ ஏப்பா உட்கார்ந்து நான் அவனை கிளப்புனா அது இஸ்லாமிய மார்க்கத்திற்கு முரண், முரண் மனிதநேயத்திற்கும் முரண். உட்கார்ந்துட்டார்ல, அவர் யாரா இருந்தா என்ன, அவருக்கு உண்டான ஹக்கு, அவருக்கு உண்டான இடம், அதை அகற்றி விட்டு நீ உட்கார்வது தர்மத்திற்கு எதிரானது.
அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சபைக்குள்ள வர்றாங்க. நபி பக்கத்துல வலது புறமா ஃபழ்ல் ரலியல்லாஹு சின்ன வயசு சஹாபி உட்கார்ந்து இருக்கிறார். உடனே அபூபக்கர் சித்திக் இல்ல இடது புறத்துல உட்கார்ந்துட்டாங்க. குடிப்பதற்காக வேண்டி ஒரு பானம் கொடுக்கப்படுகிறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் வாங்குறாங்க. வாங்கிட்டு அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வலது புறம் தானே போகும், எப்பயுமே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தானே இருப்பாங்க. அப்படியே என்ன செய்றாங்க, வலது பக்கம் நீட்டுறாங்க. வலது பக்கம் நீட்டின உடனே பார்த்தா யார் இருக்கிறா, ஃபழ்ல் இருக்கிறாங்க. சிறு சகாபி. ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அனுமதி கேட்கிறாங்க. ஃபதுலே, சிறுவரே, எப்பொழுதுமே என் தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க தான் எங்க என்னோட வலது புறம் இருப்பாங்க, அவங்களுக்கு தான் முதல்ல கொடுப்பேன். இப்ப அவங்க இடது புறம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட நான் கொடுத்துக்கிறட்டுமா, அவங்களுக்கு இதை இந்த அன்பளிப்பை நான் கொடுக்கட்டுமா என்று கேட்கிற பொழுது அந்த ஃபதுலு சிறுவர் கிடைக்கிற வாய்ப்பை விடக்கூடாது. கொடுக்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லையா, கிடைக்கிற வாய்ப்பை விடக்கூடாதுன்னு சொல்லி, இல்லையா ரசூல், நான் தான் உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்கேன், அதுவும் வலதுபுறத்துல உட்கார்ந்துருக்கிறேன், நீங்கள் எதை ஆரம்பித்தாலும் வலதுபுறத்தில் தான் ஆரம்பிப்பீர்கள், எனக்கே கொடுத்துருங்க, எனக்கே கொடுத்துருங்க. சபையில எல்லாம் ஒரு மாதிரியா பாக்குறாங்க, என்ன இந்த சின்ன பையன் விட மாட்டார் போல, கடைசி வரைக்கும் வாங்கிட்டு தான் விடுவார் போல அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுவன் நினைச்சு ஒதுக்கல, கொடுத்துட்டாங்க, கையில கொடுத்துட்டாங்க. அவர் வாங்குகிறார், அவர் அதை அருந்தல, அவர் சாப்பிடல, அடுத்த சகாபி குடித்துகிறார். அவர் அருந்தல, அடுத்த சகாபி. ஏன்னா ரசூல் என்ன சொல்றாங்க, என்னுடைய தோழருக்கு நான் கொடுக்க வேண்டும் என்று ஆசைக்கிறேன், ஆசைப்படுகிறேன். ஃபதுலே, சிறுவரே, நீ அனுமதி கொடுத்தா கொடுக்கிறேன், நீ அனுமதி கொடுக்காட்டி அது உனக்கு தான். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆள்கிட்டா போய் பாஸ் ஆகி பாஸ் ஆகி பாஸ் ஆகி கடைசியில் அது யாருமே குடிக்கல. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைக்கு வருது. எங்கங்க, இடது புறத்தில் உட்கார்ந்து இருக்கிற அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய கைக்கு வருது. அதை அவர்கள் அருந்தினார்கள் என்று ஹதீஸ் கிதாபுகளிலே வரலாறுகளில் நாம் பார்க்கிறோம் என்றால் நாம் யோசித்து பார்க்கிறோம், சிறுவர்களாக இருந்தாலும் நபி அவர்கள் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார். சரி, ஏங்க அந்த சின்ன பையன் வாங்கினாருன்னா அவர் பொறாமப்பட்டு வாங்கல, போட்டியுடைய நினப்புல வாங்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது புறத்தில் முதலில் கொடுப்பது சிறந்ததல்லவா, அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கணுமா இல்லையா? அதை குடிப்பதோ குடிக்காமல் இருப்பதோ இரண்டாம் பட்சம். பெருமானாரிடமிருந்து முதலில் வாங்குவது பெருமை, பெருமானாரிடம் முதலில் வாங்குவது பாக்கியம், அதை வேணான்னு சொல்லக்கூடாது என்பதற்காக வேண்டி அவர்கள் வாங்கின பிறகு சொல்லிவிடுகிறார்கள், யார் ரசூலுல்லாஹ், நீங்கள் கொடுத்து நான் மறுக்க கூடாது ஒன்று, இன்னொன்று நீங்கள் கொடுக்கும் போது நான் வாங்காமல் இருக்கக்கூடாது இரண்டாவது, அதனால் வாங்கிவிட்டேன். பிறகு ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை நினைத்தார்களோ, எதை ஆசைப்பட்டார்களோ அதே போன்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு போய் சேர்ந்தது, குடித்தார்கள் என்பது வரலாறு. இது எதற்கு என்றால் சிறுவர் தானே என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசால்ட்டா விடல. சிறுவனாக இருந்தாலும் அவனுக்கும் அறிவு உள்ளது, ஹக்கு உள்ளது, அவனும் யோசிக்கக்கூடிய தன்மை உள்ளவன் தான்.
அவனுக்கு உண்டான உரிமையை கொடுக்க வேண்டும் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையில் செய்தது ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் ஒரு முன்மாதிரியான செயல். சின்ன பையன் தான் இவன்கிட்ட போய் என்ன கேட்கணும் என்று நாம் அவர்களை ஒதுக்கக்கூடாது. கொஞ்சம் விவரம் தெரிஞ்சிருச்சா, விவரம்னா இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுவர்னா பத்து வயசு பன்னெண்டு வயசு தான் இன்னைக்கு, அதெல்லாம் மலையேறி போச்சு. ஏழு வயசு எட்டு வயசுக்காரன்லாம் ரொம்ப விவரமா இருக்கிறான். நாங்க பதினஞ்சு வயசுல எனக்கு என்ன விவரம் தெரியுமோ அந்த விவரம் இன்னைக்கு ஏழு வயசுக்காரனுக்கு தெரியும். இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் போச்சுன்னா ஏழு வயசுக்காரனுக்கு இன்னைக்கு தெரிஞ்ச விஷயம் அஞ்சு வயசுக்காரனுக்கே தெரியும். அந்த அளவுக்கு அபார வளர்ச்சி. அதுதானே உண்மை. இங்க இருக்கிற எழுபது வயசுக்காரங்களுக்கு கேட்டு பாருங்க, அதற்கு நமக்கு பதினஞ்சு இருபது வயசு வரைக்கும் ஒண்ணுமே தெரியாதுங்க, அதற்கு நான் பாட்டில் சுத்திட்டு இருப்பேன் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் தான் லைஃப்னு என்னன்னு தெரிஞ்சு அப்படின்னு இல்லைங்களா? ஆனா இன்னைக்கு எழுபது வயசுக்காரு இவ்வளவு படிச்சிருப்பாரு, அவ்வளோ அனுபவம் இருக்கும். ஒரு சின்ன செல்போனை கொடுத்தா அவருக்கு ஒன்றும் தெரியாது. இன்னைக்கு பாருங்க, சுத்தி சுத்தி விளையாடுவான். செல்போனா இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் எல்லாத்தையும் அவன் சொல்லுவான், தாத்தா உனக்கு என்ன தெரியும் அப்படிமா. ஆமாடா பேராண்டி எனக்கு தெரியாதுடா, இந்த கான்டாக்டில் ஒரு நம்பர் இருக்கு, அந்த நம்பர் மட்டும் எடுத்துக்கொள்றா, ஒரு ஃபோன் பண்ணணும். ரொம்ப பவ்யமாக கேட்பாரு தாத்தா. எவ்வளோங்க அவர் அவ்வளவு அனுபவமிக்கவர், அவ்வளவு நல்லது கெட்டதை பார்த்தவர். பஞ்சாயத்துன்னா அவர் அவ்வளவு தெளிவாக சொல்லுவாரு. அவர் கணக்கு போட்டாருன்னா அவர் மாதிரி கணக்கு படிச்சுமே போட முடியாது, எல்லாத்துலேயும் வல்லவர். ஆனால் ஒரு சில இன்றைய டெக்னாலஜியில என்னது அவருக்கு ஒன்றும் தெரியல அப்படிங்கிற பொழுது இன்றைக்கு குழந்தைகள் எவ்வளவு வேகமா இருக்கா இல்லைங்களா? அப்போ சிறுவர்களிடத்திலே அன்பாகவும் பாசமாகவும் அதே நேரத்திலே அவர்களை அரவணைத்து செல்லக்கூடியவர்களாக இருக்கும் காலமெல்லாம் நிச்சயமாக அவர்கள் நல்லவர்களாக சீதேவிகளாக வலம் வருவார். தன்னம்பிக்கையை ஊட்டுவது பெற்றோர்களின் தார்மீக கடமை. விடுப்பா மார்க் கம்மியாயிருச்சா பார்த்துக்கிடலாம்ப்பா என்ற அந்த சிறுவனுக்கு நாம் சொல்லுகிற ஒற்றை வார்த்தை ஒரு மிகப்பெரிய ஆறுதல் ஆறுதலாக அவனுக்கு அமைகிறது. அவனை போட்டு நீ எதுக்கு லாய்க்கு இல்லை, அதுக்கு லாய்க்கு இல்லை, இதுக்கு லாய்க்கு இல்லைன்னு போட்டு துவம்சம் பண்ற பொழுது அவன் ஒரு முடிவுக்கு வந்துடுறான். அட வீட்டுல நமக்கு இதாண்டா பேரு, நம்ம இப்படித்தான் இருக்கணும் போல என்றெல்லாம் அவன் தனக்குத்தானே ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி கொண்டு அவன் தன்னுடைய வாழ்வை அமைக்கிற பொழுது அவன் தோல்வியில் தான் முடிவான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு ஆள் ஷார்ட்டா குட்டையா இருப்பாங்க, பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருப்பாங்க. அந்த ஒரு மாதிரி மனசுக்குள்ள வந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டிய சபையில இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு குட்டையான சகாபி கூப்பிட்டு கூப்பிட்டு நபி அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் கிராத் ஓதுங்கள், நாங்கள் கேட்க வேண்டும். யாருங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்கள் கிராத் ஓதுங்கள், நீங்கள் ஓதுவது இனிமையாக இருக்கிறது. அப்படிங்கும்போது அவருக்கு அப்படியே இப்பதான் பூஸ்டி தூக்குவாங்க. ஆஹா, நம்ம ஓதுறது நல்லா இருக்குதா?
காரணம், யாருக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கிறதோ அவர்களுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லுகிற பொழுது அவர் மேலே எழுப்பி வருவார். நம்ம ஊருக்குள்ள போயெல்லாம் நம்ம தாழ்வு மனப்பான்மையை போக்க வேணாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லுங்கள். உன்னால முடியும், நீ வெற்றி பெறுவ, இன்னைக்கு வேணா மார்க் கம்மியா இருக்கலாம், நாளைக்கு பெரிய ஆளா நீ வருவ என்றெல்லாம் நல்ல வார்த்தைகளை திரும்ப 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 அவர்களுக்கு சொல்லுகிற பொழுதெல்லாம் அவர்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவிலே உந்து சக்தியாக மாறும். தன்னம்பிக்கை நாயகர்களாக அவர்கள் வருவார்கள். பெற்றோர்கள் அவர்களை புறக்கணிக்க புறக்கணிக்க சில பேர் சொல்லுவான், நம்ம வீட்டுக்குள்ள போனா பையன் வெளியே போயிடுவாங்க, ஏங்க அவருக்கு உங்களுக்கு ஆகாதான், இல்லை காந்தம் அந்த எதிர்முனையில வச்சா ரெண்டு ஒட்டாது பாருங்க அந்த மாதிரியா? இல்லைங்க, பேச்சுவார்த்தை இல்லைங்க. என்ன வயசு அவனுக்கு கல்யாணமே ஆயிருக்காரு. இப்ப கல்யாணமே ஆகாத ஒரு ஒரு வாலிபனிடத்திலே ஒரு தகப்பன் முகம் கொடுக்காமல் உதறி உதறி செல்லுவது அவனை மென்மேலும் அந்த எந்த ரீதியில அவன் பாழ்பட்டு கிடக்கிறானோ அதில் மிகப்பெரிய படுபாதாளத்திற்கு தான் செல்வான். கொஞ்சம் மனசு விட்டு பெற்றோர்கள் குழந்தைகளிடத்திலும் மனைவிடத்திலும் பேசுகிற பொழுதெல்லாம் பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். ஆக நடந்து முடிந்த டென்த்து தேர்வு ஒன்பது லட்சம் பேர் எழுதியிருக்கிறாங்க. எல்லாருமே பெரிய அளவுல மார்க் வாங்க முடியாது. அல்லாஹ் யாருக்கு என்னென்ன நான் நானா அதான் மார்க். அதனால நம்முடைய குழந்தைகள் வீட்டிலே நம்முடைய சொந்த பந்தங்கள் குறைவான மார்க் எடுத்தாலும் அவர்களுக்கு நல்ல ஆறுதலான வார்த்தைகளை கூறி அவர்கள் எந்த துறையிலே அவர்கள் ஆர்வமாக இருக்கிறார்களோ அதன் பக்கம் நாம் மடைமாற்றி விட்டால் நிச்சயமாக அவருடைய வாழ்வு செழிக்கும். அதன் அடிப்படையில் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அத்தனை அவர்களுக்கும் அருள் வழங்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.